வந்து ஆதிரங்கநாதர்னு பேர் இந்த பெருமாளுக்கு. கோயிலுக்கே ஆதிரங்கநாதர் கோயில் தான் பேரு. இந்த பெருமாள் எப்படி வந்தாருன்னா, இந்த இதில் திருமங்கையாழ்வார் பாடும்போது இந்த பெருமாள் வந்து அஞ்சாவது பட்டில் இந்த கோயில் திறக்கலப்பெல்லாம் கோயில் திறந்து மூடி திறந்து மூடிட்டு அவர் வரும்போது சேவை சாய்க்கெல்லாம் ரொம்ப நாளாக வச்சுட்டு இருக்கு. இது வந்து பிரளய காலத்தில் இந்த பெருமாள் பூமிக்குள்ள போயிட்டாராம். பூமிக்குள்ள போனதுனால அந்த பெருமாள் வந்து கண்டுபிடிக்க முடியல. அப்படியே போயிட்டா பிரளய காலத்தில் திருமங்கையாழ்வார் காலத்தில் பாடிட்டு அப்படியே அங்கே போனோம்னா இந்த பெருமாள் என்ன பண்ணிருக்காரு, அங்கே போய் முன்னே வண்ணம் வாளின் வண்ணம்னு சொல்லிட்டு தன்னுடைய வண்ணத்தை பெருசாக காமிச்சு அங்கே சேவை சாதிச்சு பண்ணதாக சொல்றா பெரியவா. அதுபடி அங்கே பரிமளரங்காடான்னு ஏற்பட்டது. இந்த ஊருக்கே சுகந்தவன காடு, இந்திரபுர கஷேத்திரம் சுகந்தவன காடுன்னு தான் இந்த ஊருக்கே இப்போ திரு இந்த ஊர்னே பேர். சந்திரனுடைய சாபத்துக்கு விமோசனங்கிறதுனால பெருமாள் அங்கே சந்திரன் திருவடியில பூஜை பண்ணிட்டு இருக்கார். இங்கேயும் அதே மாதிரி திருவடியில சந்திரன் இருந்து பூஜை பண்ணிட்டு இருக்கார். இங்கேயும் தலைமாட்டில் வந்து தாயார் கங்கை தாயார் காவேரி தாயார் இருக்கார். அதே மாதிரி இப்போ இந்த பெருமாள் ஆதிரங்கம் ஏற்பட்டு ஆதிரங்கநாதர்னு பேர் சொல்லிட்டு இன்னைக்கும் வருஷத்துல ரெண்டு ரெண்டு உற்சவ காலத்துல இந்த பெருமாளை வந்து உத்தரவு வாங்கிட்டு இங்கேருந்து மிருத்தியோ, அதாவது அந்த பெருமாள் பூமியிலேருந்து வந்ததுனால இந்த மண்ணை எடுத்துன்னு போய் பாலிகைக்கு இது பண்ணி பிரதிஷ்டை பண்ணி இந்த பெருமாள் உத்தரவு வாங்கிட்டு தான் போய் அங்கே கொடியேற்றுறாரு வருஷத்துக்கு 2 நாள். அது முடி இங்கே எல்லா பூஜைகளும் அதை போய் நடந்து இது பண்ணிட்டு இருக்கு. வருஷத்துக்கு ஒரு நாள் இவருக்கும் திருமஞ்சனம் உண்டு. கும்பாபிஷேக தினத்து அன்னைக்கு இவருக்கும் ஒரு நாள் வருஷ திருமஞ்சனம் உண்டு. பாக்கி நாளில் இவர் தைல காப்பு தான் இருக்கு. இப்போ பிரசித்தியாக பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு நேற்று தைல காப்பு ஆகி பெருமாள் சிறப்பான பூஜைகள்லாம் நடைபெற்று காலம்புரை பக்தர்களுக்கெல்லாம் பிரசாதம் வழங்கி தீர்த்த சடங்கெல்லாம் வழங்கி எல்லாம் வழங்கப்பட்டது.
பரிமள ரங்கநாதர் இருக்கார்ல, அதுக்கு முன்னாடியே
அதுக்கு முன்னாடியே அவர் தோணாராம். எப்படி தோணாராம், அவளுக்கு தெரியல. அவ ஒரு காலத்துல அந்த பெருமாள் வந்து இப்ப எல்லாம் பண்ணியிருக்கா, அப்ப கும்பாபிஷேகமே ஆகல. பண்ண ஆகாம பெருமாளுக்கு ஏதோ தடங்கள் வந்துட்டே இருக்கு, கும்பாபிஷேகம் ஆகல. அப்போ ஒரு நாள் திடீர்னு வந்து தர்மகர்த்தாவுக்கும் அந்த கோயில் பட்டாச்சாருக்கும் கனவுல இது பண்ணி, இதேமாதிரி நான் இங்கே பூமிக்கு அடியில் இருக்கேன், என்ன நீங்கள் வந்து தூக்கி வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை பண்ணால் இதாகிடும்னு சொல்லி சொன்ன உடனே, ஆகா இந்த பெருமாள் சின்ன பெருமாள், இவர் வந்து சின்னவராக சேவை சாதிக்க பாருங்க, அவர் பெரிய பெரிய ரூபமா சேவை சாதிப்பார். அவர் வந்து அவர் ஏன்னா அந்த 3 யுகத்திலையும் வந்து பெருமாள் என்னென்ன கலர்ல இருந்தாரோ அதுபடி அவர் சேவை சாதிச்சிருக்கதா திருமங்கையாழ்வார் பாடியிருக்கு. முன்ன வண்ணம் வாளின் வண்ணம் முழுதும் நிழலின பின்ன வண்ணம் கொண்டல் வண்ணம் வண்ணம் வண்ணங்கா பொன்னின் வண்ணம் மணியின் வண்ணம் புரையும் திருமேனி இன்ன வண்ணம் என்ன காட்டி இந்த ஊரிலிருந்து இந்த ஊர்ல நீ வந்து இந்த வண்ணம் உன்னுடைய வண்ணத்தை 3 வண்ணத்தையும் காமிச்சுன்னு எனக்கு சேவை சாதிச்சிருக்க அப்படின்னு கடைசியில புகழ்ந்து பாடிட்டார் அவர் என்னன்னா. அதனால அங்க பிரசித்தமா போய் எப்படி அந்த காலத்துல இருந்தே இப்படி வந்து பூஜை பண்ணிட்டு போயிடு. ஒரு காலத்துல வந்து காவேரி இந்த பக்கம் தான் போனதா சொல்றா பெரியவாள செவி செய்தி தான் இது. காவேரி இந்த பக்கம் கரிகால சோழன் காலத்துல காவேரி நேர் பண்ணும்போது காவேரி அந்த பக்கம் போயிடுது அப்படின்னு சொல்றா. இந்த பக்கம் புஷ்கரணி ஏற்ற மாதிரி பெரிய புஷ்கரணி இருக்கு. இன்னைக்கு அந்த புஷ்கரணி ஜலம் எப்போதும் இருக்கும் இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அந்த புஷ்கரணியும் இருந்துட்டு இருக்கு. அதனால அந்த பெருமாள் இருக்கும் தொடர்பு வந்து இதுதான். வருடத்து 2 நாள் வந்து பெருமாள் உத்தரவு வாங்கிட்டு இது பண்ணிட்டு போறான். அது ஒரு பெரிய பிரசித்தமா இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
நல்லது, வணக்கம்.